லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி த்ரிணாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ஸ தயேகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதயஸ்தனயாः விபூதிः சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். ஆத்யஸ்ய நः குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ய மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகழிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இந்நிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியுருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாளுடைய அடியார்கள் கூடியிருக்கும் இந்த கோஷ்டியிலே திருப்பாவையின் முப்பதாவது பாசுரத்தின் அர்த்தத்தை ரெண்டு வார்த்தை விண்ணப்பம் பண்ணிக்கலாம்னு தொடங்குகிறேன். கடந்த ஒரு மாச காலமாக திருப்பாவையின் சாரார்த்தங்களை இங்கு அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதன் சாற்று முறையாய் கடைசியாக ஆண்டாளுடைய முப்பதாவது பாசுரத்தின் அர்த்தத்தை இப்போது நாம் அனுபவிக்க வேணும். இந்த மாசத்தினுடைய நாள் பாடல்னு பார்த்தால் அது நேற்றோடே முடிந்து விட்டது. அதனாலே பாசுரத்தினுடைய பதபதார்த்தத்தை நேற்றுக்கு நாம் அனுபவித்துள்ளோம். நீ பாசுரத்துக்கு வியாக்கியாத்தாக்கள்லாம் என்ன சாதிச்சிருக்காள்ங்கிறதான் இன்று பார்க்க வேண்டும். முப்பதாவது பாசுரம் மட்டுமே ஆண்டாள் பெரியாழ்வாருடைய குமாரத்தியாக பாடினது. மற்ற இருபத்தி ஒன்பது பாசுரங்களும் தான் ஏறிட்டு கொண்ட இடைச்சி பாவனையோடே தான் பாடியுள்ளாள். அதை தன்மயி பாவம்னு சொல்லுவார்கள். ஒரு இடைச்சியாகவே தன்னை நினச்சுனுட்டாள். அந்த நிலையே எய்தி அப்படியே இருபத்தி ஒன்பது பாசுரங்களையும் பாடினாள். இப்போ அந்த பாவனை நீங்கி பெரியாழ்வாருடைய துமா திருக்குமாரத்தி என்கிற உணர்வு ஏற்பட்டு அதோட முப்பதாவது பாசுரத்தை அனுகிரகிக்கிறாள்.
பாசுரம் ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். நம்ம எல்லாருக்கும் பலத்தை சொல்லக்கூடிய பாசுரம். இந்த முப்பது பாசுரங்களை சொன்னவர்களுக்கு இன்னது கிட்டும் என்ன ஆண்டாள் நமக்குன்னு பாடி வச்சிருக்கிற பாசுரம். ஒரு ஒரு பாசுரத்தை சொன்னவர்களுக்குமே எல்லா பலமுமே கிட்டும். அது முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார். அவர்கள் பெரும் ஏற்றத்தை சொல்ல ஒண்ணாது. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பரகொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமல தண்டரியல் பட்டர்பிரான் கோத சொன்ன சங்கத்தமிழ் மால முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார். ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். எல்லா விடத்திலும் எந்த தேசத்திலே எங்கு பிறவன் எப்படி இருந்தவன் வாழ்ந்தாலும் அவன் அத்தனை பேரும் பகவானுடைய திருவருளை பெற வேண்டும், இன்புற்று வாழ வேண்டும் என்ன ஆண்டாள் தன்னுடைய திருவுள்ளத்திலே அதிமாத்திரமான பிரேமத்தோடே அதீதமான பக்தியோட சொல்லியிருக்கிற வார்த்தை. இப்போ பெரியோர்களை விழுந்து சேவிக்கிறோம், நன்னாருன்னு அவர்கள் சொல்ல போறார். அப்படிங்கிறதுக்காகவே தானே சேவிக்கிறோம். அவர்கள் ஒரு வார்த்தை நன்னாருன்னு சொல்லணும், நமஸ்கரிக்கிறோம், ஆசீர்வாதம் பண்ணுங்கோன்னு விழுந்து சேவிக்கிறாளோ இல்லையோ. இப்போ அவர் வாயால் நன்னாருன்னு சொல்லிவிட்டால் நாளையிலேருந்து நம்ம இருந்துட போகிறோமா? விழுந்து சேவிக்கிறோமே, ஏதோ ஒரு நம்பிக்கை விசுவாசத்தோடு தான் சேவிக்கிறோம். அப்போ அவர் நன்னாருன்னு சொல்லிவிட்டா இருந்துட போகிறோம். ஆனால் இப்போ நானோ நீங்களோ நின்றுட்டு இருந்தால் யாரும் அப்படி சேவிக்க போகிறதில்லை. இப்போ சான்றோர்களாக இருந்தால் விழுந்து நமஸ்கரிக்கும் போது அவர்கள் திருவாக்கில் ஒரு வார்த்தை வந்துடுத்துனால் அப்போ அது பலிக்குங்கிற நம்பிக்கையில் தானே போய் சேவிச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னா வாசலில் போகிற யாரை வேணால் நம்ம போய் சேவிக்கலாம், சேவிச்சுட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கோன்னு சொல்லலாம். சொல்கிறது இல்லையே. ஆரோ அதுக்குன்னு ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவன் அவனை விழுந்து நமஸ்கரித்து பிரார்த்திச்சுக்கிறோம். அது எப்படி அவர் சொன்னால் மட்டும் நடந்துருமானால், யார் சொன்னால் நடக்குமோ அவன் அவருடைய திருவுள்ளத்தில் உட்காண்டிருக்கிறதுனாலே அப்போ அவர் சொன்னாலும் நடக்குங்கிற விசுவாசம். அதனால தான் விழுந்து சேவிக்கச்சேவே பிரார்த்திக்கிறோம். பகவான் சொன்னால் நடந்துடுங்கிற நம்பிக்கை இருக்கும் இல்லையோ, அந்த எம்பெருமான் இந்த மகாத்மாவனுடைய உள்ளத்துக்குள்ள அமர்ந்திருக்காருங்கிற விஸ்வசிக்கிறோமோ இல்லையோ, அதனால தான் விழுந்து சேவிக்கும் போதே நீங்கள் நன்னாருன்னு சொல்லுங்கோ அப்படின்னு விழுந்து சேவிக்கிறோம். இப்போ இது மற்ற எந்த துறையிலையும் ரொம்ப காணப்பட முடியாது. பக்தர்கள் மத்தியத்தில் தான் நம்ம பார்க்க முடியும். ஒரு பெரிய முதலாளியாக இருக்கலாம், பெரிய வியாபாரி வியாபாரியாக இருக்கலாம். வியாபார நுணுக்கங்களை கற்றுக் கொடுங்கோன்னு வேணால் கேட்போமே தவிர ஆசீர்வாதம் பண்ணுங்கோன்னு ஒருத்தர் அவர் இடத்துல கேட்க மாட்டா. ஒரு பெரிய மல்யுத்த வீரராக இருக்கலாம், மல்யுத்தம் கற்றுக் கொடுன்னு கேட்பார்களே தவிர எனக்கு வாழ்க்கையில் நன்னா இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்க மாட்டோம். அதை ஒரு பக்தனிடத்துல மட்டும்தான் கேட்குறோம். ஒரு ஞானியினிடத்திலே பக்தனிடத்திலே விழுந்து நமஸ்கரித்து தேவரீர் என்ன நன்னாருன்னு சொல்ல வேண்டும். ஏன்னா அது பகவானே சொல்கிறாப்புல நாம் நம்புகிறோம். நம்புகிறோம் என்ன உண்மையும் அதுதான். அதனால தான் விசுவாசத்தோடு அவரை விழுந்து நமஸ்கரிக்கிறோம். அதே போல் ஆண்டாளுடைய திருவுள்ளத்தில் கண்டன் உண்டுன்னு நினைக்கிறோமா இல்லையா?
நிச்சயமாக கண்ணன் உண்டு அப்படின்னு அவள் என்ன சொல்லியிருக்காளோ அது உடனுக்குடன் பலிக்க போகிறதா இல்லையா? பலிக்கும். அதனால தான் கடைசி பாசுரத்தில் ஆண்டாளே சொல்லுகிறாள், எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அதனால எல்லாரும் அனுகிரகத்தை பெற்று எவ்விடத்திலேயும் என்றும் இன்புற்றிருப்பார்கள்னால் அப்ப அது கண்ணனே சொல்லுகிறா போலே. கண்ணன் ஆண்டாளுடைய திருவாக்கிலே புகுந்து லோகம் உஜ்ஜீவனத்தை அடைய வேணுங்கிறதுக்காக திருப்பாவை முப்பது பாசுரங்கள் பாடினார். ஆண்டாள் வேறல்லள், கண்ணனே வேறல்ல. கண்ணனை தன்னுடைய திருமேனி முழுவதும் கொண்டிருப்பவள் ஆண்டாள். ஆழ்வார்கள் எல்லாருமே அப்படிப்பட்டவர் தான். பெருமான் ஆழ்வார்களுடைய நாக்கிலேயும் அவர்களுடைய பாசுரத்திலேயும் அமர்ந்து தான் நமக்கு எல்லா அர்த்தங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி ஒரு பாசுரம் தானே இதுவும். அதனால சொன்னது அப்படியே பலிக்குங்கிறது திண்ணம். செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். அதுக்கு நாம செய்ய வேண்டியது என்ன? மலை மேலே நின்று தபஸ் பண்ண வேண்டுமா? கடலுக்குள் இருந்து ஆறு மாதம் பட்டினி கிடக்க வேண்டுமா? குண்டூசி முனையிலே ஓராண்டு ஒரு காலிலே நிற்க வேண்டுமா? ஒன்றும் பண்ண வேண்டாமா? இங்கு இப்பரிசுரைப்பார் இரண்டு மால்வரை தோள். முப்பது பாசுரத்தையும் ஒரு தடவை வாயாரே உள்ளத்தில் அன்போடே சொன்னார் என்றால் பெருமான் உடனே அனுகிரகிச்சுறான் என்ன ஆண்டாள் சாதிக்கிறாள். அப்போ இந்த முப்பது பாசுரத்தை தப்பாமல் ஒரு தடவையாவது சொல்ல வேண்டும். ஒரு தடவை சொல்லிட்டா பல தடவை சொல்லணுங்கிற ஆசை தானே வரும் இல்லையோ. முதல் தரம் சொல்லுன்னு தான் கெஞ்சி கேட்கணும். முதல் தரம் கூட்டின்னு வந்துட்டோம்னா அப்புறம் அது பகவானுடைய பாடு. அழைச்சிட்டு போய் நிறுத்துற வரைக்கும் தான் நம்ம வேலை. அப்புறம் அப்புறம் ஈர்த்து கொள்ள வேண்டியது பெருமானே பார்த்து கொள்ளுவர். ஆனாலே சங்கத்தமிழ் மாலை முப்பதாகிற திருப்பாவையை இங்கு இப்பரிசுரைப்பார். இப்பாசுரத்தை ஒரு தடவை சொல்லினோம்னால் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். எல்லாவிடத்திலும் எல்லாருக்கும் அனுகிரகம் கிட்டும்னு ஆசீர்வாதம்.